Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து வெளியே போகிறது வந்து என்னோடய பிளான்லேயே கிடையாது. எப்பவுமே நான் பெரிய பிளான்லாம் போட்டு வெளியே கிளம்புவேன், அப்போவுமே அது நடக்காது. பட் இன்றைக்கி வந்து கரண்ட்டு வந்து எங்கள் பில்டிங்கில் இல்லை. எங்கள் பில்டிங்கில் இப்போ அடிக்கடி ஏதாவது ப்ராப்ளம் வருது. இப்போ என்னன்னு தெரியல, இன்றைக்கி மார்னிங்லேருந்தே கரண்ட்டே இல்லை. ஸோ எப்படியும் நாங்கள் ஓட்டிட்டோம். பட் இதுக்கு மேலே எங்களால் முடியாது. டைம் ஆக ஆக தான் ஹீட் அதிகமாகுது. பில்டிங்கில் எங்கே தொட்டு பார்த்தீங்கன்னாலும் சும்மா சுடு சுடுன்னு சூடாக தான் இருக்குது. ஸோ ஈவினிங்க்கு மேலே ஹஸ்பண்டு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாம், நம்ம வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக கரண்ட் வந்துடும். ஏன்னா வேலை நடந்துகிட்டே தான் இருக்குது. எங்கே மிஸ்டேக் இருக்குன்னு கண்டுபிடிக்கவே பாதி நாளும் போயிட்டுங்க. அதனால கீழே இப்போ ஏதோ அண்டர் கிரவுண்டில் குழி தோண்டி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே தான் ஏதோ ப்ராப்ளமா. ஒவ்வொரு இடமா செக் பண்ணி செக் பண்ணி கடைசியாக அங்கே ப்ராப்ளம் இருந்திருக்கு. அதை கண்டுபிடிச்சி இப்போ வேலை நடந்துட்டு இருக்குது. காலையிலேருந்து நமக்கு ஏசி கிடையாது, லிஃப்ட் ஒர்க் பண்ணல. இந்த புழுக்கத்தில் நாங்கள் படாத பாடு பட்டுட்டோம். நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னா அல்குத் மாலுக்கு கிளம்பியிருக்கோம். வேக வேகமாக கிளம்பியாச்சு. ஒரு ஃபோர் ஓ கிளாக்ல நம்ம வெளியே வந்தாச்சு. அதான பளிர்னு வெளியே வந்து சூரியன் வந்து வெளிச்சமாக இருக்காப்புல. ஸோ நம்ம கொஞ்ச நேரம் அல்குத் மாலுக்குள்ளே போயிட்டு அப்படியே ரோமிங்கில் எல்லா கடையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வர வேண்டியதான். அதுக்குள்ளே கரண்டும் வந்துடும் நினைக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நாங்கள் காலையிலேருந்து என்ன பண்ணோன்னு பாருங்கள். காலையில் செவன் தேர்ட்டி தான் ஆகுது. பட் வந்து நல்ல வெளிச்சமாக இருக்குது. ஏன்னா ஹாலில் வந்து ஃபுல்லாகவே ஒரு சைடு ஃபுல்லாகவே விண்டோ தான். அதுக்கப்புறம் இப்போ சம்மராக இருக்குது பார்த்தீங்களா, அதனால வந்து நல்ல வெளிச்சமாக இருக்கும். இன்டோர் பிளான்ட்டுக்கெலாம் டெய்லி தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொல்லுவாங்க. பட் அடிக்கிற வெயிலில் மேலே வச்சா ஒரு மாதிரி இருக்குது. அதனால நான் அதை மறைச்சி ஒளிச்சு வச்சுருக்கேன், வெயிலே படாமல் ஒரு இடத்துல. அதனால தான் கொஞ்சமாவது இந்த ரெண்டு பேரும் உயிர் வாழ்ந்துட்டுருக்காங்க. உள்ளே வர அந்தளவுக்கு வெயில் அடிக்கும். ஸோ நமக்கு இங்கே பிரச்சனை இல்லை. கிச்சனில் வந்து கொஞ்சம் வெளிச்சம் வராது. ஏன்னா கிச்சனில் வந்து எந்த விண்டோவும் இல்லையா. அது கூடவே சேர்ந்து பாத்ரூம் வந்து ரொம்ப இருட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு எமர்ஜென்சி லைட்டும் கிடையாது. அதனால மொபைல் சார்ஜ் டார்ச் வச்சு தான் இது பண்ணணும். பாப்பாவும் தம்பியும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த டைமில் அவங்கள டிஸ்டர்பே பண்ணிடக்கூடாது. எந்த சத்தமும் இல்லாமல் இருந்தால் அவங்க அப்படியே தூங்கிடுவாங்க. அதுதான் எனக்குமே வேணும். ஏன்னா முழிச்சிருந்தா தான் அவங்களுக்கு போர் அடிக்கும். ச ஒரு நைன் டென்னுக்கு போல் எந்திரிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம வந்து அந்த மற்ற டைமெல்லாம் ஓட்டி எடுத்துடலாம். நம்ம இந்தியாவில் இருந்தபோதும் மாதத்துக்கு ஒரு நாள் மெயின்டெனன்ஸ்க்காக நமக்கு கரண்ட்டு கட் ஆகும். பட் நமக்கு இங்கே குவைத்தில் வந்து கரண்ட்டுலாம் ஒன்றும் பெருசாக கட் ஆகாதா, அதனால நமக்கு வந்து அந்த ரொட்டீன் வந்து பழக்கம் இல்லை. அதனால இப்போ காலையில் எப்போவுமே கெட்டிலில் வெந்நி போட்டு அதனால ஃப்ளாஸ்கில் ஊற்றி வைப்பேன். தண்ணிலாம் பிடிச்சி வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு நான் காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு ஆணை போட்டால் ஒரு வார்ம் வாட்டர் குடிக்கலாம். பட் அந்த ரொட்டீன் மிஸ் ஆகுது. ஸோ நார்மல் வாட்டர் தான் அந்த கிளாஸ் ஃபீல்டில் எடுத்து குடிச்சிட்ருக்கேன். கரண்ட் எப்போ வரும்னு தெரியாது. ஸோ ஃப்ரிட்ஜை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணாமல் இருந்திங்கன்னா ஃப்ரிட்ஜு கூல் வந்து மெயின்டைன் ஆகும். அதனால நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எதுவுமே எடுக்க போகிறதில்ல. வெளியே இருக்க திங்ஸை வச்சு ஏதாவது பண்ணலாம். ஆக்சுவலாக என்னோடய பிளான் என்னென்னா, நைன் ஆஃப்டர்நூனுக்கு வந்து லெமன் ரைஸும் கீரை முருங்கைக்கீரை பொரியலும் பண்ணலான்னு முருங்கைக்கீரையை நைட்டோட நைட்டாக க்ளீன் பண்ணிலாம் வச்சுட்டேன். பட் உள்ளேருந்து லைட்டாக ஒரு டைம் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணாலும் நிறைய கொஞ்சம் திங்ஸ் இருக்கும், அதெல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜை ஓப்பனே பண்ண போகிறதில்ல. லெமன் வெளியே இருக்குது. ஸோ மத்தியானத்துக்கு லெமன் ரைஸ் பண்ண போகிறோம். காலையிலைக்கு ப்ரெட் எப்போவுமே இருக்கும். ப்ரெட்டு வித் நியூட்டலாக வச்சு பிள்ளைங்களை இது பண்ணிடலாம். நம்மளோட அடுப்பு வந்து கரண்ட் அடுப்பு கிடையாது, ஸோ கேஸ் அடுப்பு தான். ஸோ அதனால் அதில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நமக்கு பால் எல்லாமே நைட்டே காய்ச்சி வச்சது இருக்குது. அதனால எனக்கு வந்து மேனேஜ் பண்ணுறது ஈஸி. எப்படினாலும் மேனேஜ் பண்ணிடுவேன். சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை. பட் என்னமோ இந்த புழுக்கத்தை தான் தாங்க முடியாது. ஏன்னா நம்மள்ட்ட ஃபேன் கிடையாது. கரண்ட் இல்லைன்னா ஏசியும் ஓடாது, ஃபேனும் ஓடாது. விண்டோவை நம்ம திறந்து வச்சிங்கன்னு வைங்க, வெளியே இருந்து வெக்க காற்று வரும். அது இன்னுமே நம்மளோட ரூம் டெம்பரேச்சர் வந்து அதிகமாக்கும். அதனால தான் இந்த டென்ஷன், எப்படி வந்து கரண்ட் இல்லாமல் இருக்க போகிறோன்னு. ஈவினிங் வர நம்ம சர்வே பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அல்குத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் ஹேரெல்லாம் பறக்குது அப்படின்னு. கண்ணாடி வந்து பார்த்து மேக்கப் பண்ண முடியல, அதனால ஃப்ரீ ஹேர் விட்டுட்டேன். இது எல்லாமே நல்ல ஈவினிங் டைமு, நல்ல இதமான காற்றடிக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது எல்லாமே ஹீட் ஏரு, சும்மா ஃபேஸ் எல்லாம் எரியும், அந்த அளவுக்கு ஒரு வெக்க காற்றடிக்கும். இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு நியூ அல்குத் மாலு. இது ஒரு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் அப்படிங்கிறனால மாலில் வந்து கூட்டமே இல்லை. எல்லாருமே நைட்டுக்கு மேலே தான் வருவாங்க. அது மாலுக்கு வரவங்கெல்லாம் எப்படியுமே ஈவினிங்க்கு மேலே தான் வருவாங்க. இந்த டைம் நம்ம அப்படியே ஜாலியாக நம்ம மட்டும் தனியாக, ஓ இந்த கடை இங்கே தான் இருக்கா, அந்த கடை அங்கே தான் இருக்கா, அழகாக மேலெல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்களே, அந்த மாதிரி ஜாலியாக நடந்துகிட்ருந்தோம். பாப்பாவை இறக்கி விட்டாச்சு. ஏன்னா அவள் எங்கேயுமே மிஸ் ஆக சான்ஸே இல்லை. அது பாடிக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாலில் இருக்க எல்லா கடையும் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போதே எல்லா மால்லையும் என்ன வைப்பாங்க, பிள்ளைங்களுக்குள்ள ப்ளே ஏரியா வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ளே ஏரியாவே என் பையன் கண்டுபிடிச்சிட்டான். அங்கே போயிட்டு நம்ம விளையாடுவோம்னு ஸ்டார்ட் ஆகிட்டு நான் சொன்னேன், இன்றைக்கி நம்ம விளையாடுற மாதிரி வரல, காலையிலேருந்து வீட்டில் ஒரு வேலையும் பண்ணலை, கரண்ட்டு வந்துடும் சீக்கிரமாக, நம்ம போகணும், ஸோ ஜஸ்ட்டு ஒரு பார்வை மட்டும் பார்த்துக்கோ அப்படின்ட்டு. இது புது அல்குத் மாலில் நல்ல கலர்ஃபுல்லாக நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. பழைய அல்குத் மாலில் இருக்கிறது கொஞ்சம் சின்னதாக அப்படி இருக்கும், இது கொஞ்சம் நல்லா லைட்லாம் போட்டு அப்படி இருந்தது. கேம்ஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேம்ஸு சிலது வச்சுருந்தாங்க. நல்லா ஹவுஸ் ஒய்ஃபாக மாறிட்டோன்னு தெரியுது. ஏன்னா எப்போ கரண்ட்டு வரும், எப்போ காலையிலேருந்து பண்ணாத வேலையெல்லாம் பண்ணு பார்க்குறது அப்படிங்கிற மாதிரியே தான் நம்மளோட மனசு வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்குது. எங்கள் அம்மா வந்து அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, கரண்ட் இல்லைன்னா தண்ணிலாம் இல்லைன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுவாங்க, ஐயோ தண்ணி இல்லையே, ஐயோ கரண்ட் எப்போ வரும்னு தெரியலையேன்னு. இப்போ நானும் அதே நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் தண்ணி ஒரு பிரச்சனையுமே இல்லை, இப்போ வரைக்கும் தண்ணி பஞ்சாயத்து வந்தது இல்லை. கரண்ட்டு மட்டும் இப்போ கட் ஆகுது. அதுவும் இந்த சம்மரில் தான் இந்த மாதிரி கட் ஆகும்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக சம்மரோட இந்தியா போகிறனால இப்போது தெரியல, பார்த்தா இங்கேயும் இருக்கும்போது தான் தெரியுது. சம்டைம்ஸ் இப்படி ஏதாவது இந்த பவர் ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது இந்த சம்மரோட மட்டும்.
நெக்ஸ்ட்டு அங்கேயே ஒரு எக்ஸைட் இருந்தது. அங்கே போய் பார்த்தா lunch box, warm electric lunch பாக்ஸ்னு ஒன்று புதுசாக ஐட்டம் வச்சுருக்காங்க. சிக்ஸ் கேடி இருக்குமா. இதில் சாப்பாடு வச்சு கொண்டு போனீங்கன்னா சூடாகவே இருக்குமா. அப்படி சூடு இல்லைன்னா அதில் வந்து பட்டன் அமுக்குனா அது வந்து சூடாகும் அப்படின்னு சொல்லி மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கொசு பேட்டெல்லாம் கூட விற்கிறாங்க. கொசு பேட்டெல்லாம் இங்கே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் பார்த்துட்டு இருந்தேன், வேறு என்னெல்லாம் புது இது இருக்குது அப்படின்னு. ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு நியூ திங்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்மளும் இதெல்லாம் ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து சினி ஸ்கேப் இருக்குது. இதில் வந்து நமக்கு எந்த தமிழ் மூவியுமே வரல. ரொம்ப ரேர் தமிழ் மூவி தான் வரும். நல்ல மூவியாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ்ன்னு போட்டுருவாங்க ஆல்மோஸ்ட்டு. ஸோ நிறைய சென்சார்லாம் நடந்து தான் குவைத்தில் வந்து மூவி வந்து ரிலீஸ் ஆகும்.
இப்போ நம்ம அப்படியே நடந்து வந்துட்டு பழைய அல்குத் மாலுக்கு வந்துட்டோம். ரெண்டுக்குமே லிங்க் இருக்கும். ஒரு கிளாஸ் பிரிட்ஜ் மாதிரி வச்சு அவங்களே லிங்க் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து லைட்டிங் நடக்கும். பட் எக்ஸாக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இங்கே வர்றதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வர்றதுக்கு முன்னாடி முடிஞ்சுதா இல்லை நடக்காமையே போகுதான்னு எனக்கு தெரியல. ஸோ யாராவது குவைத்தில் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும். முந்தி வந்து அடிக்கடி வந்து இதை பார்ப்போம். பட் இப்போ வந்து ரொம்ப நாளாக வர்றதில்ல அல்குத் மால் பக்கமே. அதனால எனக்குமே தெரியல. ஏன்னா இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து நான் மீன் வாங்குவேன் அல்குத் மாலில். இங்கே ஃபுல்லாக அந்த ப்ரௌன் கலர் போட்டு இருக்குல்ல, அது எல்லாமே மீன் போட்டு. ஸோ இங்கே வந்து காலையில் வந்து ஏலம் நடக்கும் மீன். அதனால மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேரேஜ் ஆன தொடக்கத்துலலாம் இங்கே தான் வந்து நம்ம மீன் வாங்கிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து நம்ம எங்கே வெஜிடபிள் வாங்குகிறோமோ அங்கேயே மீன் வாங்கிக்கிறோம். வார வாரத்துக்கு தான் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி பெருசாக அல்குத் மாலுக்கு வர்றதில்ல. இப்போ பக்கத்தில் வந்து லைட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்கே தான் மேலே ஏறி நடந்திருக்கும். ஒரு மூணு ஃப்ளோர் மாதிரி இருக்கும். கொஞ்சம் நடந்து போனீங்கன்னா மேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மங்காஃபு ஃபாஹில சுற்றி உள்ள எல்லா இடமும் தெரியும். நமக்கு எப்போவுமே டஸ்டியாக ஏர் இருக்கனாலையும் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி ஆனனாலையும் நமக்கு வந்து நல்லா தெளிவாக இல்லை. இன்னுமே இருட்டில் பார்த்தீங்களா, நம்ம சம்மரில் இருக்கனால ஏழு மணி ஆயிரும் இருட்டை. ஸோ லைட்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ட்ரெயின்லாம் குட்டி அழகாக போகுது. அப்படியே பார்க்க நல்லா இருந்தது. ஒரு பீஸ்ஃபுல்லாக ஈவினிங் இருந்தது. இனிமேல் நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதுதான். ஏன்னா ஃப்ரெண்டுகிட்ட கால் பண்ணி கேட்டோம், கரண்ட் வந்துட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இனிமேல் வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.